Guys, ஒரு நல்ல ஆஃப் ரோடிங்கில் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம போகிறது முதல்ல சரியா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. ஹீட் கேவுக்கு இந்த வழி தான் அந்த கேவுக்கு போகுதான்னு கூட தெரியல. உண்மையிலே ஒரு டஃப்பான காரியமாக இருக்குது. சொன்ன மாதிரி நமக்கு அந்த பெரிய வண்டி தான் தேவைப்படும். சூப்பரப்பே, அவங்களாம் பாருங்க லேண்ட் க்ரூசரில் அடித்து நாக் அவுட் பண்ணுறாங்க. நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்துட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம வந்து இறங்கணுங்க. கையில் கேமரா வச்சுக்கிட்டு இன்னும் கீழே இறங்கிட்டேன். வந்ததுக்கு அந்த தண்ணியை தொட்டு பார்த்துட்டா போதுங்க, சக்ஸஸ். ஏதாவது ஒரு கல் சறுக்கி விட்டா கூட சோலி முடிந்தது. அதுக்கப்புறம்
So welcome back G fam, how are you all and assalamu alaikum and good morning, good evening. So first of all good evening, மிகப்பெரிய சாரி. ஸோ எல்லாரும் ஜி ஃபேம் எப்படி இருக்கீங்க? ஹோப்ஃபுல்லி சேஃப் அண்ட் செக்யூராக பத்திரமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் nine to ten years something வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கோம். இந்த டென் இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்க்கும் நான் உங்களை கூட்டிகிட்டு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணதில்லை. ஸோ அந்த மாதிரி நான் டக்குன்னு எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு நேற்று நைட்டு. ஸோ இந்த மாதிரி எப்பயுமே நம்ம டெய்லி ருட்டீன் பிளாக் தான் போடுறோம், இல்லை வேலை செய்கிறத போடுறோம், இல்லைன்னா கஷ்டப்படுறத காட்டுறோம். ஸோ சுற்றி காட்டுற மாதிரி எதுவுமே நம்ம போடவே இல்லையே. ஸோ இங்கே ஒரு பாலைவனத்துலலாம் என்ன இருக்கும் சுற்றி பார்க்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து யோசனை இருக்கும். அதே யோசனை எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம எங்கேயாவது பக்கத்தில் அஃபோர்டபுளாக பக்கமாகவும் இருக்கணும், அதாவது சிட்டிக்கு பக்கமாகவும் இருக்கணும். நான் இருக்கிறது ரியாத்தில். ஸோ ரியாத்தில் நமக்கு வந்து பக்கமாகவும் இருக்கணும், அதே சமயம் பக்கத்தில் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீட் கேவ், அதாவது சூடான குகை அப்படின்ற அந்த ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சிச்சு. சரி போய் பார்ப்போமே, அந்த இடம் உண்மையிலே ஒர்த்தா இல்லையா, அங்கே தண்ணியெல்லாம் இருக்குது, உள்ளே போயிட்டு எல்லாம் குதிக்கிறாங்க, சரி ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த ட்ரை பண்ணுறதுக்காக கிளம்பியிருக்கோம். ஸோ வாங்க ஜி ஃபேம், அந்த இடத்துக்கு போவோம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி கிலோமீட்டர் கிட்ட வருது. Let's try இந்த இடம் ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட போகணுமா வேணாமா அப்படிங்கிறத ஒரு முடிவு பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் தட்டி விட்டுக்கோங்க. வாங்க நம்ம நேரடியாக டெஸ்டினேஷனுக்கு கிளம்பலாம். Okay G fam, so finally நம்ம போகக்கூடிய டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா thirty nine kilometre thirty eight மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகிடுவோன்னு காட்டுது. அஞ்சு நாற்பத்தி ஒன்றுக்கு, அஞ்சு மூணுக்கு வண்டி எடுக்கிறேன், அஞ்சு நாற்பத்தி ஒன்றுக்குலாம் நீ வந்து ரீச் ஆகிடுவீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது நமக்கு சொல்லி கொடுக்குது. ஸோ let's go. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த ஒரு ருட்டீன் பிளாகும் பார்க்க போகிறதில்ல. சவுதி அரேபியாவில் ஒரு டெசர்ட்டில் நம்மளும் இது வரைக்கும் போய் வீடியோ போட்டதே இல்லை. முதலாளி அம்மாவை கொண்டு போய் இறக்கி விடுவேன். ஸோ இறக்கி விட்டுட்டு அது என்னன்னு சொல்லி பார்த்துட்டு நம்ம ஓடி வர்றது தான் நம்ம பழக்கமாக இருந்துச்சு. ஸோ this time இது வந்து அப்படி நடக்காது. வாங்க டோட்டலாகவே நம்ம மட்டும்தான் போகிறோம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. அண்ட் சோலோவாக தான் போகிறேன் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. யாருமே வந்து பார்த்திங்கன்னா என் கூடலாம் வரலை. எங்கேருந்துடா கூட்டிகிட்டு போகுது இது? என்ன அப்படியே கூட்டிகிட்டு போயிருக்கலாமே. ஆட லூஸு கூகுள் மேப்பை.
ஓகே, ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹீட் கேவுக்கு கிளம்பலாம். மெயின் ரோடை பிடிச்சிக்கலாம் ஜி ஃபேமே, வாங்க போகலாம். உண்மையிலே இது நல்ல ஒரு அட்வென்ச்சராக நம்மளுக்கு இருக்குமா இருக்காதான்னு சொல்லி தெரியல. அண்டு குறிப்பாக என்னுடைய வண்டி அந்த இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கான உகந்த வண்டியா இல்லையான்னு சொல்லி எனக்கு தெரியல. இல்லை எப்படியா இருந்தாலுமே பார்த்துடலாமே நம்ம வண்டி அங்கே போய் ரீச் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு. Because அங்கே நான் பார்த்தேன், அங்கே நான் பார்க்கும்போது ஏன்பா ஒரு மேப் ஒரு இண்டிகேட்டர் போடாமல் அவ பாட்டுக்கு வராப்புல. ஸோ நான் அங்கே பார்க்கும்போது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய ஆஃப் ரோடிங் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஸோ அந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓனட் வண்டி, அதுக்கப்புறம் என்னது ஓனட் வண்டி, அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து லேண்ட் க்ரூசர், ப்ராடோ அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாமே அடி அடின்னு அடிக்கிறாங்க ஆஃப் ரோடிங்கில். நம்ம செல்லக்குட்டி அந்த ஆஃப் ரோடிங்லாம் தாண்ட முடியுதா இல்லையான்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். Let's go G fam. So G fam பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். இன்னமும் நமக்கு வந்து தேர்ட்டி டூ கிலோமீட்டர்ஸ் இருக்குங்க. கரெக்டாக சிட்டி விட்டு அவுட்டரில் வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா அல் கர்ஜு ரோடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அல் கர்ஜு ரோட்டுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். நான் பழைய வீட்டில் வேலை செஞ்ச அந்த கேம்ப் இருக்குல்ல, பழைய மிலிட்ரி கேம்ப்பு, அதாவது பஹரியான்னு சொல்லிட்டு அரபியில் சொல்லுவாங்க, பஹரியான்னு சொல்லிட்டு. அந்த பஹரியாவெல்லாம் நம்ம தாண்டி அல்கர்ஜ் ரோட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நாக் அவுட் பண்ணிட்டு டக்கு டக்குன்னு கிளம்ப போகிறோம். அண்ட் பெட்ரோல் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் நினச்ச அளவுக்கு இல்லை, ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. ஸோ ஒரு ஃபிஃப்டி ரியாலுக்கு பெட்ரோல் போட்டுக்கலாம். பெட்ரோல் போட்டுட்டு, அதாவது இந்த கண்டென்ட்டுக்காக நான் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த பெட்ரோல் தான். ஸோ இப்போ அதை செலவு பண்ணிட்டு அங்கே போவோம். எஸ், கேவ் வரைக்கும் எப்படியாவது கிட்ட போய் சேர்ந்துடணும். சேர முடியலன்னா ஒரு மிகப்பெரிய இஷ்யூ ஆகிடும் அதுவே. ஏன்னா இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போயிட்டு கடைசியில் உள்ளே போக முடியலடா அப்படின்ற மாதிரி. ஏன்னா நான் வீடியோவில் பார்த்த வரைக்கும் எல்லாம் பெரிய சைஸ் வண்டியாக தான் போச்சு. ரோடு கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக தான் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நம்ம வண்டியில் வந்து ஜாக்கி இல்லைங்க, ஸ்டெப்னி இல்லை. ஸோ அதனால் சாரி ஜாக்கின்றேன், ஜாக்கியும் இல்லை ஸ்டெப்னி, ஜாக்கி எல்லாமே இருக்குது, ஸ்டெப்னி தான் இல்லை. ஸோ ஸ்டெப்னி டயர் இல்லாதனால ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நம்மளுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் எதுவுமே நடக்காமல் இந்த ஒரு ட்ரிப்பு நம்மளது நல்லபடியாக முடியணும் அப்படிங்கிறத நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ let's go. கொஞ்சம் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பங்க் இருக்குது. பங்க்கில் போயிட்டு பெட்ரோலை போடுறோம். அதுக்கப்புறம் நேராக வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை நான் ஸ்டாப் கொண்டு போகிறோம். ஓகேவா? அண்டு கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாச்சும் ஒன்று வாங்கிக்கலான்னு இருக்காங்க. அந்த பெட்ரோல் பங்க்லேயே கடை இருக்குது. வயிறு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படியே தூங்கி எந்திரிச்சதுலேருந்து. அந்த இடுப்பு வலி வேறு முடியலைங்க, நேற்றுலேருந்து போட்டு வாட்டி எடுக்குது. எப்பயுமே எனக்கு சென்டர் ஆஃப் the இடுப்பில் தான் வலிக்கும். இப்போ என்னென்னா சைடாக வலிக்குதுங்க, ஒன் சைடாக வலிக்குது. அதுக்கு என்னென்னமோ எழுதி நான் கமெண்ட்டில் அனுப்புனாங்க, பட் அதுக்கு மீனிங் என்னன்னு கூட எனக்கு தெரியல. அது டேப்லெட் பேர் அனுப்புனாங்களா, ட்ரீட்மெண்ட் பேர் எதுன்னு சொன்னாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. Let's see. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேராக முதல்ல கிளம்புவோம். இந்த சர்வீஸ் ரோடு வந்துருச்சா? ஆ சூப்பர். சர்வீஸ் ரோடு வந்துச்சுன்னா எப்பயுமே இந்த மாதிரி அழகாக இந்த லாஸ்ட் ரோடை பிடிச்சிக்கங்க. இந்த லாஸ்ட் ட்ராக்கை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் நீங்கள் எங்கே போகணும்னு நினைக்கிறீங்களோ, யூட்டர்ன் அடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே இந்த லாஸ்ட் ரோடை நீங்கள் பிடிக்கணும். ஸோ வாங்க அப்படியே பார்ப்போம் இந்த லாஸ்ட் ரோடு என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் தூரத்தில் போனீங்கன்னா உங்களுக்கே அப்படியே ரைட்டில் இடம் கிடைக்கும், அப்படியே நீங்கள் உள்ளே போந்துடலாம். ஏதாவது சர்வீஸு, ரெஸ்டாரண்ட்டு, பெட்ரோல் பங்க்கு இதெல்லாம் வேணும் அங்கே கிடச்சிக்கும். அதே சர்வீஸ் ரோட்டில் இப்போ நீங்கள் போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூட்டர்னும் கிடச்சிரும் ஜிஃபேமே. இப்போ வாங்க போகலாம்.
ஸோ கைஸ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எம்மா ஓகே பெட்ரோல் போடுறவங்க வந்துட்டாங்க. ஸோ நம்மளும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் போட்டுக்குவோம். So forty eight forty seven riyal நம்ம கையில் கொடுத்துருக்காங்க பேலன்ஸு. Let's go ஜிஃபேம், நேராக போகலாம். மேப்பெல்லாம் அப்படியே ஓட விட்டு தான் போனேன். இந்த அளவுக்கு ஆனால் சொல்ல போனால் ஓட விட்டுலாம் போகக்கூடாது, ரொம்ப ரிஸ்க்குங்க. அசால்ட்டாக தூக்கிடுவாங்க, கண்ணாடியை உடச்சி தூக்கிட்டு போவாங்க ஃபோனை. ஆக்சுவலாக என்னோடய ஐஃபோனையே நான் இங்கே பாருங்கள் டோரில் தான் வச்சுட்டு போயிருக்கேன். ஏம்மா கொழுப்பு பார்த்தீங்களா எனக்கு? எங்கடா சாவியை காணோம்? ஓ எஸ், பாக்கெட்டில் இருக்குது. வாங்க ஜிஃபேம், பெட்ரோல் போட்டு மறுபடியும் கிளம்புவோம். இப்போ
ஆ ஃபார்ட்டி செவன் கடாலோ நைன்ட்டி ஒன்னா? ஓகே, ஃபார்ட்டி செவனுக்கு வந்து நம்ம போட சொல்லியாச்சு ஜிஃபேமு. ஸோ வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு பாயிண்ட் தான் இருக்குது நம்மக்கிட்ட. நைன்ட்டி ஒன் சொல்லியிருக்கோம். ஸோ வாங்க போட்டுருவோம். ஆக்சுவலாக இது வேறு பங்க்கு, அதே பங்க்கில் போடலான்னு பார்த்தோம். அடுத்தடுத்து கூட்டம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் கொஞ்சம் ரிவர்ஸ் எடுத்து இப்படி வரத்துக்குள்ளே ஒரு சவுதிக்காரன் வந்து டக்குன்னு அவன் வண்டி உள்ளே விட்டு சொருவிட்டான். சொருவிட்டான் மீன்ஸ் உள்ளே விட்டு பெட்ரோல் போட ஆரம்பிச்சிட்டான். சரி போடா இது என்னடா இப்படி ஒம்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம அந்த கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் ஹோட்டல் நெக்ஸ்ட் ரெஸ்டாரண்ட்டுக்கு, சாரி ஐயோ கிட்ட அந்த ஹோட்டலை பார்த்துக்கிட்டே வாயிலே ரெஸ்டாரண்ட் ஒருத்தர் பாருங்கள். நெக்ஸ்ட் பெட்ரோல் பங்குக்கு அப்படியே வந்துட்டேன். வெயில் வந்து எல்லாம் இறங்கிருச்சு. இப்போ நான் ஸ்டாப் நம்ம வண்டியை அடித்தா மட்டும்தான் முடியும். ஆறு மணிக்கு அங்கே ரீச் ஆகும்னு சொல்லி காட்டுது. வாங்க வேகமாக கிளம்பி போயிட்டு வேகமாக கிளம்பி வந்துடலாம். பெட்ரோல் போடுற வரைக்கும் தான் டைம். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் ஏறிடுச்சான். ஃபார்ட்டி செவனுக்கு ஆகிடுச்சு. கிளம்புவோம் வாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஃபுல்லாக ஒரு கண்டிஷன் நிற்கிது. இன்னும் ஒரு பாயிண்ட் வந்தால் ஃபுல்லாக இருக்கும் ஜிஃபேமே. எனிவே ஸோ வாங்க இப்போ நம்ம நான் ஸ்டாப் போவோம் ஜிஃபேம். ஓகே ஜிஃபேம், ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இன்னும் கிளம்பி வந்துட்டோம் சிட்டி விட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி அப்படின்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிறோம். ஸோ எஸ், இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போனோம்னா அந்த கேவ் வந்துடும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புகிறோம். Let's see என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏசி வந்து நாலில் வச்சுட்டாங்க, மூணில் தான் வச்சுருக்கணும். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு டைமு இந்த மாதிரி சோலோவாக நான் ட்ராவல் பண்ணுறது. அதாவது இங்கே ஒர்க்குக்காக ட்ராவல் பண்ணியிருக்கேன், அது வேறு. வீடியோக்காண்டி அண்ட் ப்ளஸ் நம்ம நானும் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினச்சி இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி போகிறோம். ஒரு வாட்டி ட்ரிப்பு பைக்கில் கிளம்பிட்டேன். இப்போது வந்துட்டு காரில் இப்போ நம்ம இங்கே போயிட்டுருக்கோம். ஸோ போயிட்டு பார்ப்போம் முதல்ல சக்ஸஸ்ஃபுல் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப ரிஸ்க்கு தான், ரொம்ப ரிஸ்க்குன்னு இல்லை, சரி ஓகே நினச்சா எடுத்துகிட்டு கிளம்பி போயிடணும் அப்படின்ற அந்த ஒரு இதுதான். அண்ணன் சொல்லுச்சு, நீ எடுக்கிற எடுக்கிற எடுக்கிறேன்னு சொல்கிற, எல்லாத்தையும் போய் கவர் பண்ணுறேன்னு சொல்கிற, ஆனால் போக மாட்டியே, எங்களை எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்க அப்படின்னாங்க. அப்புறம் அதெல்லாம் யோசித்தேன், சரி கரெக்டு தானே, நம்ம எடுக்கணும்னா நம்ம சேனலுக்கு நம்ம தான் போகணும் அப்படின்ற மாதிரி. ப்ளஸ் சுற்றியும் பார்த்ததில்ல இது வரைக்கும் இந்த இடத்துல வந்ததில்ல, சரி போயிடுவோம் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பிட்டோம்.
சிட்டி விட்டு அவுட்டரில் வந்தாலும் இந்த லாரிக்காரங்க தொல்லை தாங்காது. கிட்ட ஒரு லாரிக்காரர் பாருங்க, சட்டு சருட்டு சருட்டுன்னு போயிட்டு இருக்கிறாரு. புள்ளிங்க மாதிரி வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறாரு அவரு. பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. வாங்க இன்னும் கொஞ்சம் கிட்ட போவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
கைஸ், நம்மளோட டெஸ்டினேஷன் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நோக்கி அப்படியே மெது மெதுவாக கிட்ட போயிட்டுருக்கோம். ஸோ டெசர்ட் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா one side desert, one side industrial area அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கலந்து கட்டி தான் வச்சுருக்காங்க ஆக்சுவலாக. ஆனால் அந்த கேவ் வந்து ஓப்பனில் இருக்கா இல்லையா அப்படின்ற எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லாமல் தான் நான் பாட்டுக்கும் போயிட்டுருக்கேன். இன்னும் ஜஸ்ட்டு ஒரு த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. என்னடா அது பாட்டு வந்துருச்சு, ஐயோ பாட்டு ஓடுதுங்க கொய்யால, நிறுத்து இதை. இந்த கேவுக்கு சொல்ல போனால் டிக்கெட்டா இல்லை என்ன அது கூட நமக்கு தெரியலைங்க. நான் பாட்டுக்கும் போயிட்டுருக்கேன் ஆக்சுவலாக. இது என்னதுங்க? ஓ, railway track. It's a railway track, it's a railway track. கிட்டந்தெல்லாம் பள்ளம் இருக்குது, ஆக்சுவலாக பார்த்து தான் போகணும். அம்மா இங்கே பாருங்க railway track, railway track, railway track. அம்மா என்ன இந்த குதி குதிக்குது. இங்கே ஒரு வண்டி நிற்கிது. இந்த ரோடு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. நம்ம வச்சுருக்கிற குட்டி வண்டிக்கு இது ரொம்ப ரொம்ப டஃப்பாக தான் ஃபீல் ஆகுது. பட் ஓகே, நான் லோடு இதில் ஹெவியாக ஏற்றாதனால நம்ம பாட்டுக்கு அப்படியே ட்ராவல் பண்ணி போயிட்டே தான் இருக்கிறோம் கிட்ட நோக்கி நோக்கி. வாங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஜிஃபேமே.
கைஸ், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டகம்லாம் இருக்குது. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு சொல்லி தெரியல. இருங்க வண்டியை விட்டு வெளியே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டகங்கள் சுற்றுகிறதோ உங்களுக்கு தெரிகிறதோ? ஆக்சுவலாக ஆளுங்க தெரியுது. ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம லெஃப்ட் எடுக்கணும். வாங்கோ ஹீட் கேவ் இன்னும் டூ பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டரில் இருக்குது. போயிட்டு நம்ம உடனடியாக கவர் பண்ணிவிட்டு உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுவோம். இதுக்கு ஏதோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கதைகள்லாம் இருக்குது. அது என்னன்றதை உங்களுக்கு நான் எடுத்து தரேன். கூகுளில் இருக்குது ஆக்சுவலாக. டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் இதோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்தோட டீட்டெயில்ஸ், ஏன் இது வந்து பண்ணாங்க, இது எப்படி உருவானது இந்த கேவு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம மென்ஷன் பண்ணுறோம். பட்டு பார்த்து உஷாராக தாங்க நம்ம வரணும் இந்த இடத்துல. இது ஆக்சுவலாக ஒரு பெரிய மலையும் இல்லை, ஒரு குட்டி மலையும் இல்லை, பட் ஒரு டேஞ்சரஸான ஒரு மலை மாதிரி ஒரு லுக்கு கொடுக்குது. இப்போ வரைக்கும் ரோடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தார் ரோடாக தான் கிடச்சிட்ருக்கு. அந்த தார் ரோட்டில் பள்ளமேடுகள் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து பார்க்க கிடைக்குது. பட் இன்னும் கிட்ட போனால் எப்படி இருக்குன்றது தான் நம்மளால் இன்னும் இப்போதைக்கு சொல்ல முடியல. Let's see எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கேவுக்கு இப்படி தான் போவாங்களான்னு தெரியல. உள்ளே அதுக்கப்புறம் ஆள் நடமாட்டங்கள்லாம் இன்னும் இல்லாமல் தான் இருக்குது. எந்த தைரியத்தில் நான் பாட்டுக்கும் போயிட்டுருக்கேன்னு சொல்லி தெரியல. தனியாக வர்றதுக்கு இதுக்கு தாங்க சவுதி கொஞ்சம் பயமாக இருக்கும். இந்த எமனி, பத்து, சுதானிலாம் இருப்பாங்களே, இந்த ராபரி பண்ணுறவங்களாம் இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் எனக்கு பயமாக இருக்கும். அதனால தான் நான் வந்து தனியாக ட்ராவல் பண்ணுறதில்ல. நம்மளுக்கு கொஞ்சம் பயம்தாங்க, புரியுதுங்களா? என்னங்க இதுலேருந்து லெஃப்டில் போக சொல்லுது கேவுக்கு. இந்த பக்கம் தான் வழியே இல்லையே, இது லெஃப்ட்டு போக சொல்லுது.
ஆஹா, கோளாறே ஆரம்பிச்சிட்டியா? ஓ ரைட்டு, கிட்ட இருந்து இன்னொரு ரூட்டு காட்டுது. சரி, இதை ட்ரை பண்ணி பார்ப்போம் கேவ் வரைக்கும் போதான்னு சொல்லி. ஆனால் நான் மட்டும்தான் தனியாக ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கேன். அங்கே ஒரு லேண்ட் க்ரூசர் வந்துட்டுருக்கு அந்தாண்ட தெருவில். அவரும் சுற்றி இப்படின்னு சொல்லி இப்படி தான் வராரா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியலை. லட்சி கிட்ட போய் பார்ப்போம். நமக்கு ரொம்ப டேஞ்சர் ஏரியா இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நம்ம போக தேவையில்ல ஜி ஃபேமே. ஸோ பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க இன்னும் கிட்ட போவோம் கைஸ். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. அண்ட் இந்த ஏரியாவிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டகமுடைய பண்ணை, ஒட்டக பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. நம்ம பார்த்தேன் நல்லா ஜாம்பவன் சைஸ்லலாம் ஒட்டகம், கரு கருன்னு ஒட்டகம், ப்ரௌன் கலர் ஒட்டகம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. கூகுள் மேப் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை இப்போ வரைக்குமே கன்ஃபியூஸ் பண்ணி கன்ஃபியூஸ் பண்ணி தான் கூட்டிகிட்டு போகுது. ஆக்சுவலாக ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே இது வரைக்கும் நான் தப்பு தப்பாக சுற்றி வந்துட்டேன். பட் let's see, still இது வந்து ரூட் காமிச்சிட்டு தான் இருக்குது. நானும் அப்படியே போயிட்டுருக்கேன். அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி இன்னும் one one point three kilometre காட்டுது. அண்ட் ரோடு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே எனக்கு டஃப்பான ரோடாக தான் வருது. இப்போ பின்னாடி போனது இதை விட டஃப்பாக இருந்துச்சு. இது இதாவது கொஞ்சம் பாறை ரோடு தெரியுது நமக்கு. சாரி, இந்த தார் ரோடு கொஞ்சோண்டு தெரியுது. பட் இதுக்கு முன்னாடி போனதெல்லாம் இல்லை. ஸோ ஹீட் கேவுக்கு கொண்டு போயிருமா இது சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படின்றது எனக்கு தெரியல. Because இருட்டு கட்டிகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படியாவது கிளம்பி அந்த இடத்துக்கு நம்ம போயிடணும். அண்டு டே லைட்டில் கவர் பண்ணால் மட்டும்தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை. நம்பிக்கைன்னு இல்லை, டே லைட்டில் எப்பயுமே கவர் பண்ணுறது தான் சூப்பராக இருக்கும். பா, வண்டி போட்டு ஒரு ஒரு உழுக்கு உழுக்குது. இதுக்கு தான் அந்த ஜாம்பவன் சைஸில் இங்கெல்லாம் வண்டி எடுத்துக்கிட்டு அப்படி வரும்போது ஜே ஜேன்னு இருக்கும். ஸோ பாருங்களேன், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கோயில் கோயில் உருண்டை, பெரிய பெரிய உருண்டை மாதிரிலாம் இருக்குது. அண்ட் இந்த சைடு ரோடு வந்து சுத்தமாக சரியில்லை. நம்மக்கிட்ட ஸ்டெப்னி இல்லை. அது இந்த அந்த ஒரு பயம்தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, இப்போ கூட எனக்கு அந்த பயம்தான் தவிர மற்றபடி வேறு எந்த பயமும் இல்லை. பட் எந்த ஒரு வண்டியுமே இந்த இடத்துல காணுமேங்க. கேவுனா எல்லாருமே நிறைய பேர் வருவாங்க போவாங்க, ஒரு ஆள் நடமாட்டம் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். இன்னொரு நைன் ஹண்ட்ரட் மீட்டர் நமக்கு காட்டுது. ஓகே, பார்த்துடலாமே. கொஞ்சம் தூரமாக நின்னாவது அந்த கேவை கண்ணிலையாவது பார்த்துட்டு வந்துடணும். இது வரைக்கும் வீடியோவில் பார்த்ததை நேரில் நம்மளும் ஒரு வாட்டி பார்த்துடலாமேன்ற ஒரு இதுதான். பட் ஆள் நடமாட்டமே இல்லை இது வரைக்குமே. தனியாக வந்து தப்பு பண்ணிட்டோனோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் லைட்டாக கொடுக்க ஆரம்பிக்குது இனிமே தான். ஆனால் என்ன ஆனாலும் வண்டியை லாக் பண்ணி விட்டுட்டு அதுலேருந்து இறங்கவே கூடாது. அப்பா அப்பா, ரோடு செம்ம மோசம். ஆனால் ஒரே ஒரு வண்டி வர்றதை பார்த்தா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓ, நம்ம இந்தியன் ஃபேமிலிஸ், நம்ம இந்தியன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. அம்மா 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 அம்மா, ரோடு சரியில்லை, ரோடு சரியில்லை, ரோடு சரியில்லை, போட்டு தாக்குதுங்க. செம்ம ஆஃப் ரோடிங் ஆகுது கைஸ். ஒரு நல்ல ஆஃப் ரோடிங்கில் போயிட்டுருக்கோம் இப்போ நம்ம. பயங்கரமாக இருக்குது ரோடு. இதுக்கு மேலே ரொம்ப டஃப் ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே ரொம்ப டஃப்பு. ஆனால் அப்படி இப்படின்னு நம்ம கீழே இறங்கி போயிட்டுருக்கோம். இப்படி நான் போகிறது முதல்ல சரியா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. ஹீட் கேவுக்கு இந்த வழி தான் அந்த கேவுக்கு போகுதான்னு கூட தெரியல. இந்த இடத்த நோக்கி சோலோவாக போகிறதுங்கிறது உண்மையிலே ஒரு டஃப்பான காரியமாக இருக்குது. சொன்ன மாதிரி நமக்கு அந்த பெரிய வண்டி தான் தேவைப்படும். வண்டி வந்து பார்த்திங்கன்னா பிரேக்லேருந்தே நான் கால் எடுக்காமல் போயிட்டுருக்கேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டஃப்பாக இருக்குது. பா, டெக்ஸிலேருந்துலாம் வராங்க பாருங்கள், அங்கே ஒரு டெக்ஸி வருது ரிட்டர்னு. அதெல்லாம் நம்மளை விட கிரவுண்ட் கிளியரன்ஸ் கம்மியாக உள்ள வண்டி. ஸோ அப்போ அதுவே போதுன்னா நம்ம வண்டிக்கு என்ன, எல்லாம் நம்மள நம்மளோட கம்மி கிரவுண்ட் கிளியரன்ஸ்லாம் சொல்லிட முடியாது, நம்மள மாதிரி குட்டி வண்டி தான். ஆக்சுவலாக அது டொயோட்டா கேம்ரி. ஸோ நம்மளும் போவோம். எல்லாமே ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ தான் உள்ள என்ட்ரியே கொடுத்துட்ருக்கோம். ஆனால் வண்டி செம்ம ஆஃப்ரோடிங்கில் போயிட்டுருக்கு ஜி ஃபேமே. ஏ பரவாயில்லப்பா, பேக்கில் நிறையா வண்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. சூப்பரப்பே. அவங்களாம் பாருங்க லேண்ட் க்ரூசரில் அடித்து நாக் அவுட் பண்ணுறாங்க. நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்துட்டு இருக்கோம். பட் இடத்த பார்க்க உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வா, ஸ்டெப்னி டயர் கொண்டு வராமல் விட்டது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ தான் தெரியுது. அதை நான் உடனடியாகவே இப்போ இந்த இடத்த விட்டு நான் நல்லபடியாக வெளியே சேர்ந்துடணும். சேர்ந்துட்டேன்னா நான் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இதை வாங்கிடுவேன். இந்த டெக்ஸியெல்லாம் பாருங்கள் தடுமாறிட்டு இருக்கு அங்கே. அப்போ அந்த இடம் இன்னும் ரொம்ப முக்கியம் இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஒரு ஃபீல் கொடுக்குது. Let's try G fam, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வந்துரு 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 வந்துரு, வெளியே வந்துட்டேன் வெளியே வந்துட்டேன் வெளியே வந்துட்டேன் வெளியே வந்துட்டேன். சூப்பர் அப்போ வந்தாச்சுரா. அதாவது இந்த இடத்த நோக்கி மேலே வந்துட்டேன். இதுக்கு மேலே தான் எனக்கு இன்னும் டஃப்பான காரியம் இருக்கா இல்லையான்னு சொல்லி தெரியல. வாங்க ஜி ஃபேம், செம்ம ஒரு ஆஃப் ரோடிங் எக்ஸ்பீரியன்ஸு. விசிட் பண்ணலாம், ஃபேமிலியோடு வந்தால் கூட சூப்பராக இருக்கும். ஹீட் கேவுக்கு அப்படியே மேப்பு போயிட்டு தான் இருக்குது. இன்னமும் கிட்ட, இன்னும் கொஞ்சம் கிட்ட வந்துட்டோம் நம்ம. Let's try எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் கிட்ட போய். வாவ், மலைகளுக்கு நடுவில் வந்தாச்சு. ஃபேம், நம்ம செல்லக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் போட்டாச்சு. And finally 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 we reach the heat cave. ஓகேங்களா, ஹெச் டபுள் இடின்னு தான் அதில் போட்டிருக்கு. அப்போ அது ஹீத்துன்னு வருமா இல்லை என்னன்னு சொல்லிலாம் எனக்கு தெரியல. என்னென்னமோ வழக்கம் போல் தான் வந்த உடனே இதில் என்னென்ன எழுதி வைக்க முடியுமோ. இந்த பாருங்க, பங்களாதேஷு, ஹிஸ்புல்லா, ஜம் என்ன ஹிஸ்புல்லாவா? ஹிஸ்புல்லாவை எங்கேயோ நான் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கேன். நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். ஜபல் அல் கௌஸ் கசர், ஜபல் அல் ஜபல் அஸ் கசர். ஓகே, நம்ம ஹீத் கேவ் இந்த பள்ளத்தாக்கில் தான் இருக்குது. Let's go G fam. மல் கின்னுலாம் அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா சரியுமா அதெல்லாம் வந்து எழுதியிருக்காங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஆராய்ச்சிக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பள்ளத்தையே வந்து பார்த்திங்கன்னா இவங்க உருவாக்கியிருக்காங்க ஜிஃபேம். வண்டி இங்கே போட்டாச்சு, நம்ம மேலேயே இதுக்கு இவ்வளோ பள்ளத்துலலாம் இறக்கிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. பட் யூடியூப்பில் பார்க்கும்போது அப்படி இங்கே இறங்குறது பெரிய கஷ்டமாக இருந்துச்சு, அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சுன்னுலாம் பில்ட் அவுட்டாங்க. பட் எனக்கெல்லாம் தெரிஞ்சு அந்த மாதிரிலாம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. லெட்ஸ் இப்போ இங்கே எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கிட்ட பங்களாதேஷ் சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இருக்காங்க. கிட்ட உள்ளே போவோம், போயிட்டு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நம்ம. வா, நான் கிட்ட போகணும் சொன்ன மாதிரி கொஞ்சம் பள்ளமெல்லாம் அதிகமாக தான் இருக்குது. பாருங்கள், எல்லாருமே பெரிய பெரிய வண்டி தான் தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஜிஃபேமே அல்டிமேட்டுங்க.
கைஸ், ஹீட் கேவுக்கு நடுவில் வந்துட்டோம். அதோட என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் இருக்குது. கல் சரிவுகள்லாம் வந்து நிறைய இந்த இடத்துல ஏற்பட்டிருக்குது. சவுதிக்காரங்க இந்த மாதிரி ஆஃப் ரோடிங்லாம் பண்ணி அவங்களுடைய இதுக்கு நடுவில் இருக்கிறதெல்லாம் இங்கே வரும். பா, திடீர்னு இது இப்படி பார்க்கும்போது ஐயோ, வீடியோவில் உங்களுக்கு அப்படி தெரியுது ஜி ஃபேமே, ஒயிட் ஆங்கிள் இருக்கிறதால டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரு. அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா போர்டு போட்டிருக்காங்க, குளிக்கவே கூடாது, கம்பல்சரி குளிக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. பட் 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 என்னால் பார்க்க முடியுது, கிட்ட இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்து இப்போ துணியை மாற்றிட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு தண்ணி சுத்தமாக இருக்கான்றதை இப்போ போய் நம்ம செக் பண்ணிடலாம் கிட்ட. வாங்க ஜி ஃபேமே. ஆனால் சோலோவாக வர்றது கூட ஒரு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது எனக்கு. இது பார்க்கும்போது my goodness, இதை பார்க்கும்போது அப்படியே மயக்கம் வருதுங்க. அதை அப்படி பார்த்துக்கிட்டே நடந்து போனால் மயக்கம் வருது. அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு மலைங்க இது. இது எப்போ வேணாலும் சரியலாம், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற கல் மாதிரிலாம் அதை பார்த்தா தெரியல. பாருங்க, எல்லாம் சரிஞ்சு சரிஞ்சு தான் வந்து இங்கே விழுந்திருக்கு. போர்டு போட்டிருக்காங்க ஸ்விம் பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் எங்கள் தலைவருங்கெல்லாம் குளிச்சுட்டு வந்திருக்காங்க. ஓ, கடையே இருக்குப்பா, சூப்பரப்பு. பங்காளிக்காரங்க எங்கெல்லாம் வந்து வியாபாரம் பண்ணுறாங்க பாருங்கள், சூப்பர்ப்பா. வாங்க இப்போ நம்ம வந்து கிட்ட போவோம். கிட்ட போயிட்டு என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். எல்லாம் இந்தியன் ஃபேமிலிஸ்லாம் இங்கே நிறைய இருக்காங்க ஆக்சுவலாக. அப்போ சவுதிக்காரங்க அதிகம் பேர் கிடையாது. ஆஹா, இதுக்கு மேலே தான் டாஸ்க் கேவா? ஹீட் கேவுக்கு இதுக்கு மேலே நம்ம கீழே இறங்கி இப்படி தாங்க போனோம். சூப்பரப்பு. ஆடாடாடா, அல்டிமேட்டுங்க. நடந்து போகணுங்க இவ்வளோ தூரத்துக்கு இப்போது. ஏய், ஹீட் கேவுன்னு இப்போ ஏன் பேர் வச்சாங்கன்னு இப்போ தான் ஏன் தெரியுது. பள்ளத்தில் இறங்க இறங்க செம்ம அனல் உள்ளுந்து அடிக்குதுங்க. சரி வாங்க கீழே இறங்கி போவோம். இதைத்தான் அந்த தலைவன் சொல்லிட்டு இருந்தான், கீழே இறங்குறது ரொம்ப டாஸ்க்கு முக்கிய ரொம்ப முக்கியமான காரணம்னு. ஓகே, ஆ ரொம்ப டேஞ்சர்னு அப்படி சொன்னால் இறங்குறது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா லேடிஸ்லாம் யாரும் இங்கே இறக்கிட்டு இருக்காதிங்க. ஜென்ஸாக இருந்தீங்க, வயசு பசங்க இருக்காங்கன்னா தாராளமாக போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஷூஸ் போட்டிருக்கீங்கன்னா நல்லது, க்ரிப்பாக உள்ளது பாருங்கள். மண்ணு கிண்ணில் அப்படியே சரிஞ்சு விட்றாமல் இருந்தால் சரி தான். இன்னும் பள்ளத்தாக்குள்ள உள்ளே போகணும் ஜி ஃபேம். இன்னொரு நாள் எங்கள் அண்ணங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கே நம்ம பிரியாணி எல்லாம் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணுவோம். வாங்க அடுத்து என்ன இடத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்றதை நீங்களே சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு நல்ல ரீச் போச்சுன்னா நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். வலைக்கும் சலாம். கேலே அல்ஹம்துலில்லாஹ், மேபி டிகே.
ठीक है भाई, क्या हाल है?
சூப்பர். அப்பு என்னடா பள்ளம் எங்கேயோ போகுது. ஐயோ ஜி ஃபேம், உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பள்ளம் வந்து ரொம்ப டேஞ்சரு. நான் ஸ்ட்ரைட்டாக கேமரா வச்சுருக்கேன் தெரியுதா? அப்படியே மேலேருந்து இப்போ நம்ம இங்கே கீழே இறங்கி நம்ம போகிறோம். அல்டிமேட்டுப்பா. வாவ், தண்ணி இருக்குங்க கிட்ட. வாங்க கிட்ட போய் கவர் பண்ணுறேன். கேமரா கோபுரம் சார்ஜ் போயிடாமல் இருந்தால் சரிதான். ஐவா
Blog blog sir blog.
ஐ ஹே ஹா blog blog YouTube blog.
Hi,
Hi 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 hi, where you from?
Bangladesh. Where
Bangladesh, Dhaka.
you?
Dhaka, <laughs> Mumbai.
Dhaka. Where are you from? Mumbai, India.
Yes, India, Mumbai.
Channel name?
Just Galatta, just Galatta.
Yes, Galata.
Ah okay, thank you.
Okay.
Subscribe. Okay okay G fam, பிளாகுன்னு ஒன்று எல்லாம் பப்பரப்பான்னு பல்ல காட்டுறானுங்க. ஓகே, ஏங்க அப்பா அங்கே வரைக்கும் போகணுமா? தண்ணி வரைக்கும் போகலாமா? எங்கே போகுது பாருங்க. ஹிட் கேவ் இவ்வளோ தூரம் இறங்கியிருக்காங்க. அல்டிமேட்டுப்பா இந்த இடம். ஜி ஃபேம் பள்ளத்தாக்கில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்கும் பாருங்கள், மலைக்கு அடியில் வந்துட்டோம். ஆக்சுவலாக இங்கே தாங்க இந்த தண்ணி இருக்குது அப்படியே. அதை தான் ஹீட் கேவுங்கிறாங்க. அண்ட் ஹீட் கேவுன்ற அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி செம்ம ஹீட் ஆகுதுங்க இங்கே. நான் கீழே தான் இறங்குறேன், துணிக்கு மேலே ஒன்றும் ஏறல. செம்ம ஹீட் ஆகுது. கல்லுலாம் வந்து பார்த்திங்கன்னா சரியுது. ஸோ தயவு செஞ்சு வந்தீங்கன்னா பார்த்து இறங்குங்க. ஆனால் ஒரு செம்ம அட்வென்ச்சரான ஒரு விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அம்மடி எம்மடியோய், கீழே இறங்கணும் முடியே, கீழே இறங்கு கீழே இறங்கு சுல்தானே, கீழே இறங்கு கீழே இறங்கு. வாங்க விஜய் ஃபேம், கிட்ட போய்ட்டு உங்களை கண்டினியூ பண்ணுறேன். இதுக்கு ஹீட் கேவுன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. இறங்கும் போதே உடம்பெல்லாம் ஹீட்டாகி வெளி வெளுத்து போகுது, அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் தண்ணி வந்து கிறிஸ்டல் கிளியர், உள்ளே இருக்கிற பாறாங்கல் வரைக்கும் தெரியுது. இப்போ லைட்டிங் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக உள்ளே இருக்கிறதெல்லாம் தெரியுது. அண்ட் இந்த ஒரு பெரிய அகலம், ஒரு ஒலிம்பிக் சைஸ் ஸ்விம்மிங் பூல் இருக்குங்க, அவ்வளோதான் இருக்கும். மற்றபடி வேறு பெருசுலாம் இல்லை. பட் ஆப்வியஸ்லி ஆழம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போது இது வந்து ரியாத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹெச் டபுள் இடி ஹீட் கேவ்னு போடுங்க. ரியாத்தில் அல்கர்ஜ் போகிற ரோட்டில் இருக்குது. ரியாத் எக்ஸிட் பதினாலு ரபுவாலேருந்து நான் இங்கே வர்றதுக்கு எனக்கு தேர்ட்டி நைன் கிலோமீட்டர் காமிச்சிச்சு. தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நான் வந்துட்டேன். கொஞ்சம் கிட்ட வந்தோடனே டஃப்பாக இருந்துச்சு. மற்ற ரிவ்யூலாம் நான் வெளியே வந்து கொடுக்குறேன். இந்த இடத்துக்கு இவ்வளோ ட்ராவல் பண்ணி வரது ஒர்த்தா இல்லையான்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் வந்ததுக்கு காலை நினைக்காமல் போகக்கூடாதுங்க. ஸோ வந்ததுக்கு நான் காலை நினச்சிக்கிறேன். தண்ணி ஜில்லுன்னு இருக்கா? அடாடாடாடாடாடா, இப்போ தான் தெரியுது ஏன் வராங்கன்னு. தண்ணி செம ஜில்லுன்னு இருக்குது ஜிஃபேமே. நான் கூட சூடாக இருக்கும்னு நினச்சேன். அட அல்டிமேட்டுப்பா. எல்லாம் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு தவளை மாதிரி தலைகீழெல்லாம் உருண்டுட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது ஜிஃபேம். ஒர்த்து தான், செம்ம ஒர்த்துன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஓ செம்ம செம்ம செம்ம. தண்ணியெல்லாம் எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். அல்டிமேட்டாக இருக்குங்க தண்ணியெல்லாம். ஆனால் உண்மையிலே ரொம்ப கிளியராக இருக்குது தண்ணியெல்லாம். சூப்பர். அப்போ வந்ததுக்கு காலை நினச்சாச்சு ஜிஃபேம். வா, மூஞ்சி கிஞ்சிலாம் கழுவு தேவையில்ல. இவங்க எதை எதை போட்டு குளிச்சாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேல் நோக்கி மறுபடியும் போக ஆரம்பிச்சிடலாம் ஜிஃபேம். வாங்க போகலாம் ஜிஃபேம். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஹீட் கேவ் வந்து வெளியே வந்துட்டோம். ரியாலிட்டிஸ் அட்வென்ச்சர் பிடிக்குன்றவங்க மட்டும் வாங்க. எல்லா இடத்துலையும் இறங்கும்போது ஈஸி, ஏறும்போது தான் கஷ்டம். இந்த இடத்துல இறங்கும்போது கஷ்டம், ஏறும்போதும் கஷ்டம். செயின் ஸ்மோக்கராக இருந்தீங்கன்னா சத்தியமாக வராதிங்க. Ninety percent dead confirm. ஏன்னா பார்க்க அந்த கேவ் ரொம்ப சின்னது மாதிரி தெரியுது. பட் இறங்க இறங்க அது பாட்டுக்கு உள்ளே போகுதுங்க. உள்ளே போனோடனே நல்லா ஒலிம்பிக் சைஸில் அந்த இடத்துல ஸ்விம்மிங் பூல் சைஸில் தண்ணி கிறிஸ்டல் கிளியராக நல்லா தெளிவாக இருந்துச்சு. ஆனால் இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு தெரில. I think கிணறு மாதிரி நோண்டினதாலையா என்னன்னு சொல்லி தெரில. அண்டு இது வந்து ரியல் கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஆக்சுவலாக இங்கே வந்து நோண்டுனாங்க, ஏதோ ஒரு ப்ராஜெக்டாக நோண்டும் போது விழுந்த பள்ளம் தான் அது. அதை தான் நாளடைவில் என்னது ஹீட் கேவ்னு சொல்லி மாறிச்சு. அதர்வைஸ் எல்லாம் இடமெல்லாம் ஓகே தான். மேலேயே பார்த்து உட்காந்துட்டு ஃபன் பண்ணிட்டு இப்படியே போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப இது நல்லாயிருக்கு. எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, எல்லாம் பெரிய பெரிய வண்டியில் தான் வந்திருக்காங்க. நம்மளும் சும்மா இல்லை, நம்ம ரோல்ஸ் ரோய்ஸ் கிட்டே நிற்கிது. வாங்க ஜி ஃபேமிலி இப்போ எடுத்துகிட்டு கிளம்பலாம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கிட்ட வந்துட்டோம். அண்ட் ஹீட் கேவ் அதோட பள்ளம் அங்கே அடியில் இருக்குது. வாங்க வண்டியில் உட்காந்து இப்போ நம்ம கிளம்பலாம். இங்கேருந்து இப்போ நம்ம வழியை கண்டுபிடிச்சி ஏதாவது ஒரு ரூட்டு தான் இருக்கும், அதை எக்ஸாக்டாக கண்டுபிடிச்சி நம்ம கிளம்பிடலாம். G fam let's go.
ஜிஃபேமே finally வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக கிளம்பி போயிட்டுருக்கோம். அந்த கிளைமேட்டை கொஞ்சம் பாருங்களா, அடா டா டா டா. இந்த மாதிரி கிளைமேட் எத்தனை பேருக்கு பிடிக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். ஆரஞ்சு கலரில் இன்றைக்கி அப்படியே ஃபீல் கொடுக்குது. ஆரஞ்சு கலரில் அல்டிமேட்டாக இருக்குதுங்க. கொஞ்சம் பாருங்களேன். டா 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 செம்ம. நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டு ஆக்சுவலாக. ஸோ இன்னும் எத்தனை கிலோமீட்டர், இன்னும் பதினேழு கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இருக்குது. நம்ம மச்சான் கிட்ட இங்கே பேசிக்கிட்டே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். இந்த கிளைமேட்டை பார்த்தேன், சரி உங்களுக்கு கவர் கவர் பண்ணி இதில் காட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்கு தோணுச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்காவாக ஒரு கவரேஜை போட்டு விட்டாச்சு. அண்ட் நம்ம கோபுரோதும் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி டவுன் ஆகிடுச்சிங்க. ஸோ இதுக்கு மேலே ஷூட் பண்ண முடியாது. அதனால் சரி ஓகேன்னு சொல்லிட்டு விட்டாச்சுங்க. ஸோ பாருங்களேன் கிளைமேட்டை, டா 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 டா. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கிளைமேட்டை பிடிக்குமா பிடிக்காதான்றதை மறக்காமல் சொல்லுங்கள் ஜிஃபேம். வாங்க இப்போ நேராக வீட்டுக்கு போகலாம்.
The next day.
So okay ஜிஃபேம், பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே நம்ம வந்து இப்போ முழிச்சிருக்கோம். போயிட்டு வந்த டயர்டில் அதுக்கப்புறம் ரூமில் கொஞ்சம் வேலை, அப்புறம் அண்ணன் கூட வெளியே அங்கே அங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓடியாச்சு. ஸோ ஓடி முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோட எண்ட் பண்ணிக்கலாம். நேற்று நைட்டு நம்ம எண்டு பண்ணவே இல்லை. ஆக்சுவலாக இப்போது இந்த இடத்த பற்றி சொல்லணும் அப்படின்னா அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. எந்த ஒரு டிக்கெட்டும் கிடையாது, முற்றிலும் இலவசம். எந்த ஒரு போலீஸோ இல்லை செக்யூரிட்டி கார்டோ இந்த மாதிரி நான் எதுவுமே அங்கே நான் போனப்போ பார்க்கல. ஃபுல்லாக ஆல் எம்டி, யார் வேணால் வரலாம், உள்ளே போகலாம், குளிக்கலாம். ஆனால் குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போர்டு போட்டிருக்கு. Because அதுக்கு பக்கத்துலேயே அடுத்த போர்டு வந்து பார்த்திங்கன்னா கல்லெல்லாம் சரியும் அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் அதெல்லாம் யாரும் பொருட்படுத்தலை. போயிட்டு ஜாம் ஜாம்னு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே குளிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. ஆனால் என்னதான் அந்த ஹீட் கேவ்னு பேர் இருந்தாலும் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜில்லு ஜில்லுன்னு இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வச்சிடுறேன். ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் முடிஞ்சால் பின் பண்ணி வைக்கிறேன். யாருக்காவது போகணும் அப்படின்னா கண்டிப்பாக போகலாம். ஸோ ரொம்ப குட்டி வண்டியாக இருந்தால் கூட கொஞ்சம் பார்த்து நிதானமாக போகலாம். பட் வண்டி போயிடுது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பெரிய வண்டிலாம் இருக்குது அப்படின்னா தாராளமாக போகலாம். லைக் லேண்ட் குரூசர் அப்படி இப்படின்னு எம்ஜி மாதிரி கொஞ்சம் பெரிய வண்டிலாம் வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக அதில் நம்ம ட்ராவல் பண்ணி போகிற அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ரியாத்துலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தான், அரௌண்ட் நாற்பது கிலோமீட்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரும். இது வந்து அல்கர்ஜ் ரோட்டில் இருக்குது. ஸோ லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா கீழே பின் பண்ணியிருக்கேன். மறக்காமல் யாருக்காவது வேணும் அப்படின்னா போங்க, போய் ட்ரை பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாராவது இருக்கீங்க அப்படின்னா ஒரு வீக்கெண்டு கஃபில்கிட்ட முதலாளிகிட்ட
லீவ் கேட்டு முடிஞ்சால் போய் ட்ரை பண்ணுங்கள். உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கு. அதுலேயும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஒரு நல்ல ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். Because heat அந்த அளவுக்கு இருக்குது. போய் நல்லா குளிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணலாம். நாங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டைமு பிரியாணி கிரியாணி எல்லாம் செஞ்சு பக்காவாக அங்கே கொண்டு போயிட்டு குளியெல்லாம் போட்டு அப்படியே எந்திரிச்சு வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பண்ணி வச்சுருக்கோம். அது என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமே. Let's see. Okay G fam, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபர் தட்டி விட்டுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த மாதிரி சவுதி அரேபியாவில் வேறு ஏதாச்சும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களான்றதையும் மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.